ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
வாதமொடு சூலை கமாஸ் ராகம் கண்டசாப்பு தாளம்.
வாதமொடு சூரை கண்ட மாலை குலை நோவு சங்கு மாவலி வியாதி குணமொடு காசம். வாதமொடு சூரை கண்ட மாலை குலை நோவு சங்கு மாவலி வியாதி குணமொடு காசம். வாயுவுடனே மருந்த தாமரைகள் பீனசமே மாத தரு பூஷணங்கள் எனவாகும். வாயுவுடனே மருந்த தாமரைகள் பீனசமே மாத தரு பூஷணங்கள் எனவாகும். பாதகதியாதி உங்களானதுடனே தொடர்ந்து பாயலை விடாது மங்க இவையேறு. பாதகதியாதி உங்களானதுடனே தொடர்ந்து பாயலை விடாது மங்க இவையாறு. பாதமலரானதிங்கள் நேயமரவே மறந்து பாவமது பாரமுண்டு நெறிமூடி. பாதமலரானதிங்கள் நேயமரவே மறந்து பாவமது பாரமுண்டு எரிமூடி. ஏதமொரு பாசபந்தமானவன போருழன்று ஈனமிகு ஜாதிகள் அதிலேய. ஏதமொரு பாசபந்தமானவளையோடுழன்று ஈனமிகு ஜாதிகள் அதிலேய. ஈடழிதலானதிப்பின் மூடரென போது முன்பு உன் அருள் கூற வந்து எனையாழ்வாய். ஈடழிதலானதிப்பின் மூடரென போது முன்பு உன் அருள் கூற வந்து எனையாழ்வார். சூதமகிழ் பாறை கொன்றை தாது வளர் சோலை குன்றி சூழ மதில் தாவி மஞ்சள் அளவாக. சூதமகிழ் பாறை கொன்றை தாது வளர் சோலை குன்றி சூழ மதில் தாவி மஞ்சில் அளவாக. தோரண நன்மாடமெங்கு நீடு கொடியே தழைந்த சுவாமி மலை வாழ வந்த பெருமாளே. தோரண நன்மாடமெங்கும் நீடு கொடியே தழைந்த சுவாமி மலை வாழ வந்த பெருமாளே. ஈழழிதலானதிப்பில் மூடனென போது முன்பு உன் அருள் கூற வந்து எனையாழ்வார். யான் ஈழழிதலானதிப்பில் மூடனென போது முன்பு உன் அருள் கூற வந்து எனையாழ்வார். தோரண நன்மாடமெங்கு நீடு கொடியே தழைந்த சுவாமி மலை வாழ வந்த பெருமாளே. தோரண நன்மாடமெங்கும் நீடு கொடியே தழைந்த சுவாமி மலை வாழ வந்த பெருமாளே.
வாதமுடு சூலை சுவாமிமலை THIRUPUGAZH. வாதமுடு உடலிலே வாயு மிகுதலால் வழும் நோய். சூலை வயிற்று உழைவு நோய். கண்டமாலை கழுத்தை சுற்றி உண்டாகும் புண்கட்டி. குலை நோவு மார்பு எரிச்சல் நோய். சந்து எலும்பு கூடும் இடங்களிலே நோய். மாவலி வியாதி. பெரிய இழுப்பு நோய்கள் அமரகண்டவலி, குமரகண்டவலி, பிரமகண்டவலி, காக்கைவலி, முயலகன் வலி எனும் ஐவகை வலிகள். குன்மமுடு காசம் அஜீரணம் வயிற்றுவலி முதலியன காணும் வயிற்று நோயோடு ஈழை நோய், கோழை நோய். வாயுவுடனே பரந்த தாமரைகள் வாயுவினால் உடம்பில் பரவுகின்ற தாமரை போன்ற சொறி படை நோய். பீனசம் மூக்கடைப்பு நோய். பின் மாதர்தரு பூஷணங்கள் என ஆகும்.
பின்னும் ஒழுக்கம் கெட்ட மாதர்களுடன் இணங்குவதால் கிடைத்த ஆபரணங்கள் என்று சொல்லத்தக்க பரங்கிப்புண், கிரந்திப்புண் ஆகிய மேகநோய் வகைகளாகும். பாதக வியாதி புண்களானது உடனே தொடர்ந்து பாவநோய் புண்கள் ஆகிய இவை உடனே என்னை பீடிப்பதால் பாயலை விடாது மங்க, பாயிலை விடாது படுத்து கிடந்து உடல்நலம் குறைந்து இவையால் இந்த காரணத்தினால் நின் பாத மலரானதின் கண் நேயமறவே மறந்து, நினது பாதமலர்களிலே நேயம் அன்பு என்பதை முற்றும் மறந்து பாவ மதுபானமுண்டு வெறி மூடி, பாவம் என்கின்ற கள்ளை குடித்து அல்லது பாவச் செயல்களுக்கு இடம் தரும் கள்ளை குடித்து அதனால் வெறிமயக்கம் மிகுந்து ஏதமொரு பாச பந்தமான வலையோடு உடன்று குற்றம் தரும் பாசக்கட்டுகளான வலைகளிலே அகப்பட்டு அலைந்து ஈனமிகு ஜாதியின் கண் அதிலே யான், இழிவான ஜாதி தொழில்களிலே நான் ஈடழிதலானதின் பின் மூடனென ஓது முன், வலிமையற்று அழிந்த பின்பு மூடன் என பிறர் என்னை சொல்வர். அங்கனம் பிறர் சொல்வதற்கு முன்பு உன் ஈர அருள் கூற வந்து என்னை ஆழ்வாய், உனது கருணை நிறைந்த திருவருள் மிக்கு வந்து என்னை ஆண்டருளுக. சூத மகிழ் பாலை கொன்றை தாது வளர் சோலை துன்றி, மாமரம் மகிழமரம் பாலை மரம் கொன்றை மரம் இவைதம் பூந்தாது நிறைந்துள்ள சோலைகள் நெருங்கி உள்ளதும் சூழு மதில் தாவி மஞ்சின் அளவாக சூழ்ந்துள்ள மதில் உயர்ந்து மேகத்தை அளாவி நிற்பதும் தோரண நன்மாடமெங்கு நீடு கொடியே தழைந்த தோரணங்களும் நல்ல வீடுகளிலே எங்கும் உயர் கொடிகளும் தழைந்துள்ளதுமான சுவாமிமலை வாழ வந்த பெருமாளே, சுவாமிமலையிலே வாழ வந்த பெருமாளே, உனது கருணை நிறைந்த திருவருள் மிக்கு வந்து என்னை ஆண்டருளுக.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.